மகர ராசிக்காரர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கொண்டிருக்கிறது எப்படி என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப மகரங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அவிட்ட நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் அடுத்தவர்களை ஒரு நாளும் பகித்துக் கொள்ள மாட்டார்கள் மகர ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு எதிரிகள்ங்கிறது இருக்காது மற்றவர்களுக்கு நல்லது செய்யுங்கிற எண்ணம் கொண்டவர்கள் பாருங்கள் பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் யாரிடமும் பாருங்க பகைமை பாராட்ட மாட்டார்கள் நட்பு பாராட்டக்கூடியவர்கள் பாருங்கள் மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஏற்ற சனி முடிவுக்கு வர இருக்கிறது இதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் பாருங்க ஏற்ற சனி முழுவதுமாக முடிகிறது அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது வாழ்க்கையில் இதுக்கு முன்னால் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது சனி பகவான் எந்த அளவுக்கு கெடுவர்களை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு பாருங்க வாழ்க்கையில வளர்ச்சியையும் கொடுக்க இருக்கிறார் ஏன்னா சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது வாழ்க்கையில உறுதியான நிலையான அசிக்க முடியாத சொத்துக்களை அசிக்க முடியாத பதவிகளை வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் அப்ப சனி பகவான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் வீட்டில் அமர இருக்கிறார் அதே போல மகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் சனி பகவான் தான் இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார் இரண்டாம் அதிபதி தனாதிபதி தனக்காரகன் குரு வீட்டில் அமர இருக்கிறார் அந்த குரு பகவான் பாருங்க தற்போது ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்கு பிறகு ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார் மகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏற்ற சனி முடிந்த பிறகு பல மாற்றங்கள் வாழ்க்கையில பல உயர்வுகள் கிடைக்க இருக்கிறது மகராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் மூன்றாம் இடம் போட்டி ஸ்தானம் அதே போல மூன்றாம் இடம் பாருங்க தைரிய ஸ்தானம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்ப உங்க ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானே அந்த மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் அமர இருக்கிறார் பொதுவாக குழாச்சாரத்துல சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் தான் அதிர்ஷ்டமான இடம் ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்ப அவர் உங்க ராசிக்கு அதிபதியாகி அவர் மூன்றாம் இடத்துல அமர்வது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அது குரு பகவான் வீட்டில் அமர்வதனால மிகப்பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும் மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோக காலகட்டங்கள் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வு பாருங்க கட்டாயம் கிடைக்கும் மகர ராசிக்காரர்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் நடக்க இருக்கிறது இதுக்கு முன்னால இருந்த அத்தனை பின்னடைவுகளும் பாருங்க மாறி வாழ்க்கையில உயர்வுங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும் கிட்டத்தட்ட பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் ஏழை சனி ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜென்மசனி காலம் இது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய போராட்டமான காலமாக இருந்திருக்கும் மகர் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்லை இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் பாதசனி சனி இப்போ பாத சனிலேயே நிறைய பேருக்கு பொருள் இழப்புங்கிறது பண இழப்புங்கிறது நிறைய பேருக்கு இருந்திருக்கும் இந்த ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அவமானம் இருந்திருக்கும் வாழ்க்கையில் இது போன்ற அவமானங்களை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை பார்த்துருப்பாங்க மகர ராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு பாருங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் குடும்பத்தில் கணவன் பண்ணிக்குள்ள பிரச்சனை ஒரு சிலருக்கு இரண்டாவது குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருந்திருக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு ஒரு சிலருக்கு இரண்டாவது வாழ்க்கையே அமையக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும் அதே போல கண்கள்ல பிரச்சனை பேச்சில பிரச்சனை கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை பற்களில் பிரச்சனை இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் கால் பாதங்கள்ல சஞ்சாரம் செய்வதனால கால் பாதங்கள்ல அடிபடக்கூடிய சூழ்நிலை கால் பாதங்களை வலிக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் பாருங்க இருந்திருக்கும் இப்பவும் இருந்துட்டு தான் இருக்கும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச்சோட தான் உங்களுக்கு பாதசனி முடிவுக்கு வருகிறது இந்த பாதசனி காலகட்டத்திலையும் பாருங்க நிறைய பேருக்கு ஒரு சில சிரமங்கள் இருந்திருக்கும் ஏன்னா சனி பகவான் முழுமையாக உங்களை விட்டு எப்ப மாறுகிறாரோ அதற்கு பின்னதான் வாழ்க்கையில சனி பகவானால தொல்லைங்கிறது இருக்காது நிறைய பேருக்கு கஷ்டம் பொருள் இழப்புலாம் வந்து பாதசனின்னு இருந்திருக்குங்க ஒரு முதலீடு போட்டு கூட அதை எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும் மகராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு பாதசனி காலகட்டத்திலையும் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பாருங்க இந்த பாதசனியும் முடிவுக்கு வருகிறது சனி பகவான் மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார் பொதுவாக சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர்வது அஷ்டலட்சுமிகளும் தேடி வருவோம் அப்ப இந்த காலம் வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலம் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியும் இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது இப்ப நீண்ட காலமாக போட்டி தெருவு எழுதக்கூடியவங்கெல்லாம் இந்த காலம் தான் அதிர்ஷ்டமான காலங்க ஏன் அப்படின்னா சனி மூன்றாம் இடத்துல அமர்வது போட்டி ஸ்தானத்துல அமர்வது சிறப்பு அதை விட உங்க ராசிக்கு அதிபதியே சனியாகி அவர் மூன்றாம் இடத்துல முயற்சி முயற்சிஸ்தானத்தில் அமர்வது உங்களுடைய முயற்சிக்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும் உங்களுடைய முயற்சினால வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு எந்த போட்டி தெருவு எழுதினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்புறம் நீங்க எந்த போட்டி தேர்வு எழுதினாலும் அதுல வெற்றி பெற்று அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும் மிகப்பெரிய பதவிகளை எட்டிப்பிடிக்க முடியும் இந்த காலகட்டத்தில் அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் இது போன்ற உயர்ந்த பதவிகளை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் மகர ராசிக்காரர்களுக்கு விளங்கும் அதே போல நீங்க எந்த போட்டி எழுதினாலும் அதில் ஜெயிக்க முடியும் அதே போல மூன்றாம் இடம் பாருங்க முயற்சி ஸ்தானம் மட்டுமல்ல வெற்றி ஸ்தானம் அப்ப நீங்க எந்த காரியம் தொட்டாலும் அதுல வெற்றி கிடைக்கும் இப்ப நீங்க ஒரு காரியத்தில் இறங்குறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம்னா அதுல கட்டாயம் வெற்றி உண்டு அப்ப உங்களுடைய முயற்சிக்கு கட்டாயம் பாருங்க நல்ல ஒரு பலன் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு இந்த காலகட்டத்திலேருந்து அப்ப மூன்றாம் இடங்கிறது பாருங்க இந்த காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்பம் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனி அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் இந்த காலகட்டத்தில் பொண்ணும் பொருளும் தேடி வரும் அதிர்ஷ்டம் தேடி வரும் புது வேலை கிடைக்கும் உயர் பதவி கிடைக்கும் ஏன்னா மூன்றாம் இடத்துல பாருங்கள் சனி அமர்வது சிறப்பு மூன்றாம் இடத்துல நூறு பர்சன்டேஜ் பாருங்க பலன் கொடுக்கும் சனி பகவான் அதுவும் குரு பகவான் வீடுங்கிறதுனால இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும் அப்போ வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நிலை வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் உயர்வு அப்படின்னா மகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி வாய்ப்பை தட்டி பறிக்க இருக்கிறீர்கள் மகர ராசிக்காரர்கள் நீண்ட காலம் குழந்தை பாக்கம் குழந்தை பாக்கம் இருக்கும் அதே போல நல்ல பண வரவு இருக்கும் வராத பணம் எல்லாம் வந்து சேரும் குடும்பத்தில் கணவன் முனைப்புலர் இந்த போராட்டமான வாழ்க்கை மாறும் கோர்ட் ஏசுன்னு அடையக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உடன் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும் பாருங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாத சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு விஷச்சுரங்கள் வர்றது உடம்பு ரீதியாக ஏதாவது பாதிக்கப்படுறது இதெல்லாம் இருந்திருக்கும் அப்போ உடல் ரீதியாக அத்தனை பிரச்சனைகளும் முழுமையாக நீங்கும் நல்ல உடல் பலம் ஆரோக்கிய பலம் இதெல்லாம் கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இப்படி பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நிலை பொருளாதார விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் சொந்த தொழிலில் பாருங்க வளர்ச்சி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்படி பாருங்க நல்லா அதிர்ஷ்டகரமான பலன்களை மகர ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் பார்க்க போறீங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் மூன்றாம் இடத்துல சனி திரும்ப உங்களுக்கு வரணும்னா முப்பது வருஷம் ஆகும் பொதுவா கோட்சாரத்துல சனி மூணு ஆறு பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும்போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்ப இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முதல் ஒரு புதிய விடிவு காலம் பிறக்க இருக்கிறது வாழ்க்கையில ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானம் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வர இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முதல் மகர ராசிக்காரர்களுக்கு ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் மூலியம் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்